கோவை காந்திபுரம் அருகே உள்ள மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரி முன்பாக இன்று ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பாக தேசிய சாலை பாதுகாப்பு வாரத்தை கொண்டாடும் வகையில் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தேசிய சாலை பாதுகாப்பு வாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாக ஜனவரி பத்தாம் தேதி நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக இன்று கோவை காந்திபுரம் அருகே உள்ள மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரி அருகே ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பாக விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை கோவை மாவட்ட காவல்துறை கூடுதல் துணை கண்காணிப்பாளர் சிற்றரசு, எஸ்என்ஆர் அண்ட் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சுந்தர் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவியர்கள் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடம் ஏற்படுத்தும் வகையிலும், சாலை விபத்துகளை தடுக்கும் வகையில் தலைக்கவசம் அணிய வேண்டும், வாகனங்களில் அதிக வேகம் கூடாது, வாகனங்கள் ஓட்டும் பொழுது செல்போன் பயன்படுத்தக்கூடாது, மாநகர் பகுதிகளில் வேக வரம்புகளை கடைபிடிக்க வேண்டும் என்பது போன்ற பதாதைகளை கையில் ஏந்தியவாறு ஊர்வலமாக மாணவர்கள் சென்றனர். மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரியில் துவங்கிய இந்த பேரணி கோவை வ உ சி பூங்கா பகுதியில் நிறைவு பெற்றது. முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய கூடுதல் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் சிற்றரசு கூறியதாவது: மாநகர் முழுவதும் நோ ஹெல்மெட் நோ என்ட்ரி என்ற திட்டத்தின் கீழ் இருசக்கர வாகன ஓட்டுநர்களுக்கு தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவதாகவும், இதனால் கடந்த ஆண்டுகளை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வாகன விபத்துகள் அதிக அளவில் குறைந்துள்ளது என்றார். மேலும் சாலை விதிகளை மதிக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வை பொதுமக்கள் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த பேரணியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் ராஜகோபால், மருத்துவ கண்காணிப்பாளர் அழகப்பன், மருத்துவர்கள் மஞ்சுநாதன், பார்த்திபன் ஆகியோருடன் மருத்துவமனை செவிலியர்கள், ராமகிருஷ்ணா கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் என சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இப்பொழுது முப்பத்தி ஆறாவது சாலை பாதுகாப்பு மாத விழா இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அது ஒரு பகுதியாக வந்து இன்றைக்கி ராமகிருஷ்ணா குழுமம் சார்பாக அஹ், காவல்துறையோட இணைந்து ஒரு ரேலி, அவேர்னஸ் ரேலி நடத்துகிறாங்க. அதே போல் வந்து நம்ம ஆம், கல்வி நிறுவனங்கள், அஹ், தன்னார்வலர்கள் கொண்டு டெய்லியுமே வந்து தினந்தோறும் அஹ், எங்களுடைய டீம் வந்து ஒவ்வொரு ஸ்கூல்லையும் மக்கள் அதிகம் கூடுற இடத்துல இந்த மாதிரி அவேர்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து தொடர்ந்து இந்த மாதம் ஃபுல்லாக நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.